காலை உணவு திட்டம். நகராட்சி மற்றும் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள், ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தாரு பாத்தீங்களா? ஏதோ இலவசமா கொடுக்குறாங்க. அது ஒரு சாதாரண திட்டமாக நம்ம நடைமுறையில் இருக்கும்போது கடந்து போறோம். அது இலவச பஸ் பயண திட்டம் எவ்வளவு சிறப்பானதோ அதை விட மகத்தானது காலை உணவு திட்டம். நல்லா தெரிஞ்சுங்க, அரசு பள்ளிக்கூடத்திலையும் நகராட்சி பள்ளிக்கூடத்திலும் படிக்கிற குழந்தைகள் யார் வீட்டு குழந்தைகள்? கூலி வேலைக்கு போற பெண் குழந்தைகள். நான் அரசு பள்ளிகளில் பேசியிருக்கிறேன், போன ஆண்டிலே பேசியிருக்கிறேன். போன காலையில போன பள்ளிக்கூடத்துல குழந்தைங்க சோர்ந்து சோர்ந்து உட்காந்துருக்குங்க, சோர்ந்து சோர்ந்து உட்காந்துருக்கோம். என்னன்னு கேட்ட கூப்பிட்டு கேட்டா குழந்தைகள் சாப்பிடல, சாப்பிடல, காலையில சாப்பிடறது இல்ல. ஏமா சாப்பிடலையான்னு கேட்டா சாப்பிடல. ஏன் சாப்பிடல? வீட்டுல செய்யல. ஏமா வீட்டுல செய்யலன்னு கேட்டா, எங்க அப்பா என்ன பண்றாரு, எங்க அப்பா வந்து கூலி வேலைக்கு போயிடுவார் காலையில, அம்மா மண்ணு வேலைக்கு போயிடுவாங்க. அப்ப சோறு வீட்டுல கிடையாது, மத்தியானம் ஸ்கூல்ல போறதான்னா இப்படி சொல்லி குழந்தைங்க. அப்பா அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க சோறு சாப்பிட மாட்டாங்க. வேலை செய்யற இடத்துல போயிட்டு ஒரு பண்ணை வாங்கி டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டு அவங்க கூலி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குழந்தைங்களுக்கு மத்தியானம் சோறு போட்டாதான் இந்த குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்புறதே பெரிய விஷயம். இப்படிதான் அரசு பள்ளியில் நகராட்சி பள்ளியில் காலையில் குழந்தைகள் வராங்க. மூன்று வேளை உணவில் காலை உணவு ரொம்ப முக்கியமான, தெரியுமா உங்களுக்கு? மத்தியானம் கூட பட்டினியா இருந்துடலாம், காலையில பட்டினியா இருக்கக்கூடாது. ஏன்னா காலையில சாப்பிட்டோம்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு குறைந்த நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரத்துல ஒன்பது மணிக்கு சாப்பிட்டா ரெண்டு மணிக்கு சாப்பிட்டுருவோம், அப்பயே பசிக்கும். ரெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா சாயங்காலம் ஏழு எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ஒன்பது மணிக்கு மீதி சாப்பிட்டோம்னா ரெண்டு வேளை முடிஞ்சு போச்சு. நீங்க நைட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு மறுநாள் காலையில் எழுந்து ஒன்பது மணிக்கு சாப்பிட்டாலே அந்த இடைவெளி எவ்வளவு நேரம்? பன்னெண்டு மணி நேரம் கூடுதலான நேரம். மூன்று வேளை உணவில் காலை உணவு எடுப்பதற்கான நேரம் நம் வாழ்க்கையில் கூடுதலாக இருக்கிறது. தூக்கத்தில் அது போது லேட்டா காலையில சாப்பிட்டாலே அது லேட்டான உணவு, சாப்பிடாம விட்டா அதிகமான மூளைச்சோர்வு, உடல் சோர்வு வருவதற்கும் சோம்பேறித்தனமாக இருப்பதற்கும் சோகை வருவதற்கும் காரணம் என்ன தெரியுங்களா? அது காலை உணவு இல்லாததுதான். காலை உணவில் குழந்தைகளுக்கு இல்லைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு நூற்றாண்டின் மிகப்பெரிய அவலம். பங்களாதேஷ் எவ்வளவு வறுமையான நாடு. இவ்வளவு மோடி இவ்வளவு பேசுறாரு, அண்ணன் கூட சொல்லி உரிச்சு விட்டார் மோடியை, இவ்வளவு பேசுறாரு. பங்களாதேஷ் நம்மளோட பரிதாபமான நாடு. பங்களாதேஷ் வறுமைனா வறுமை, அப்படி ஒரு வறுமை. அந்த ஊருக்காரெல்லாம் இங்க வரோம் வேலைக்கு, அப்படி ஒரு ஊரு. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, பங்களாதேஷில் குழந்தைகளில் பட்டினி சாவு மிக மிக குறைவு. பங்களாதேஷை விட அதிகமான குழந்தைகள் பட்டினி சாவு எங்க தெரியுமா? இந்த மோடி பிரதமரா இருக்கிற இந்தியாவில் அதிக பட்டினி சாவு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு குழந்தை மட்டுமல்ல, ஒரே ஒரு நபர் கூட பட்டினி சாவு கிடையாதுங்கிற முறை கலைஞர் கொண்டு வந்தார். இலவச அரிசி கொண்டு வந்து இன்னைக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து அதை மாத்தி விட்டுருக்கிறார். அப்ப இதோட மறைமுகம் குழந்தைகளுக்கு சத்துணவு வருதா? இதுல இன்னொரு விஷயம், இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல தாய்மார்களே நல்லா கவனிங்க, இது உங்களுக்குமான திட்டம். இது எப்படி திட்டம்னா, காலையில குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைகளுக்கு என்ன சாப்பா சாப்பாடு கொடுக்குறதுங்கிறதா தாய்களுக்கு பெரிய பிரச்சனையே. காலையில காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க என்ன டிஃபன் கொடுக்கறது, என்ன செய்யறது, இதை செஞ்சா சாப்பிடுமா அதை செஞ்சா சாப்பிடுமா அப்படிங்கிற கஷ்டம். அப்ப அந்த கஷ்டத்துல இருந்து என்ன பண்றாரு, முதல்ல தாய்மார்களை அதுல இருந்து வெளியேற்றுறாரு. ரெண்டாவது என்ன பண்றாரு, சமையல் வேலையிலிருந்து காலையில குழந்தைங்களுக்கு சமைக்கலன்னா பெண்கள் சமைக்க மாட்டாங்க, எதையோ ஒண்ணு சாப்பிட்டுருவாங்க. அப்ப என்ன பண்றாரு, ரெண்டாவது குழந்தை பெண்களை என்ன பண்றாரு, சமையலிருந்து வெளியே எடுத்து விட்டு மூன்று வேளை சமையலிருந்து அவங்க என்ன பண்றாரு, கூடுதல் ஓய்வு நேரம் கொடுக்கிறாரு. மூன்றாவது என்ன பண்றாரு, அந்த குழந்தைகளுக்கான சமைக்கிற காசு இருக்குல்ல, காலையில ஏதோ ஒன்று சமைச்சு கொடுக்குறீங்கல்ல, அதுக்கான எரிபொருள் அரிசி அல்லது ஏதோ ஒரு இட்லி தோசை சட்னி ஏதோ கொடுக்குறீங்கல்ல, அந்த செலவை மிச்சப்படுத்துறாரு. அதுல கொஞ்சம் சேமிப்பாவது, தாய்மார்களுக்கு ஓய்வு கிடைக்குது. என்ன பண்றாரு, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு மக்கள் அரசு எப்படி தெரியுமா இருக்கணும், கல்வியை வந்துங்க பெற்றோர் கொடுக்க கூடாதுங்க. ஒரு சரியான அரசு, ஒரு சோசியலிச அரசுல அப்படிதான் கல்வியை வந்து பெற்றோரோட பெற்றோரோட கடமை கல்வி கொடுப்பதில்லை. யாரோட கடமை பெற்று கல்வி கொடுப்பது? கல்வி கொடுப்பது ஒரு அரசோட கடமை. என்ன பண்றாரு தலைவர், அம்மா நீ காலையில ட்ரெஸ்ஸை மாட்டி அனுப்புமா, ட்ரெஸ் நான் கொடுக்குறேன், புக்கு நான் கொடுக்குறேன், பையன் நான் கொடுக்குறேன், நீ பையனை ஸ்கூலுக்கு அனுப்பு, பெண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பு, அவளுக்கு காலையில நான் டிஃபன் கொடுக்குறேன், மத்தியானம் சோறு போடுறேன், எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், அவ படிப்புக்காக நீ எதையும் செலவு செய்யாதே, நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்று. இந்தியாவில் ஒரே அரசு தளபதியின் அரசு, ஒரு தாய்மாருக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படின்னா அப்படி ஒரு சிறப்பா என்ன பண்றது, காலை உணவு திட்டமும் என்ன பண்றது, பெண்களுக்கான திட்டமா கொடுத்திருக்கிறார்.